ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நான் Alkara Water Solution sales representative. உங்க வீட்ல ஹார்ட் வாட்டர் பிரச்சனை இருக்கா? சோ உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க அல்காரா வாட்டர் கண்டிஷனர். இது வந்து ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்த வாட்டர் சொல்யூஷன். இது வந்துட்டு வேர்ல்டு வைடா ஒரே ஒரு டெக்னாலஜி சக்சஸ் ஆச்சு, ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரா மாத்த டெக்னாலஜி. அது வந்து E P technology, electrolysis process, European technology. இது வந்துட்டு மெயின் ப்ராசஸ் என்னன்னா நம்ம conditioner eco friendly product, zero maintenance இருக்கும். Salt, resin, chemicals, electricity, water wastage ஆகாது. Fit and forget product. இந்த டிவைஸை நம்ம எங்கெங்க இன்ஸ்டால் பண்ண முடியும்னா கமர்ஷியல், ரெசிடென்ஷியல், இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், அக்ரிகல்ச்சருக்கு எங்க ஹார்ட் ஹார்ட் வாட்டர் ப்ராப்ளம் இருக்கு அங்க நம்ம இன்ஸ்டால் பண்ணலாம். இது இந்த டிவைஸ் வந்துட்டு நமக்கு சிங்கிள் டேப்ல இருந்து அவைலபிளா இருக்கு. டேப்புக்கு தனியா, ஷவருக்கு தனியா, geyser, washing machine, cooler. So எங்க வேணும்னா நம்ம இங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியால நம்மளுக்கு சர்வீஸ் இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடுல சர்வீஸ் பர்சன்ஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஃப்ரீயா டெமோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.